அனைவருக்கும் வணக்கம். மணியோசை. மணியோசை எல்லா காலகட்டத்திலும் மனித சமூகத்தோடு இணைந்திருக்கிறது. மணி ஓசையிலிருந்து மனித சமூகம் ஒருபோதும் தன்னை பிரித்து கொண்டதில்லை, பிரித்து கொள்ளவும் முடியாது என்று நினைக்கிறேன். எதற்காக இந்த பிணைப்பு என்று புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த பிணைப்பு ஒருபோதும் முறிவுபடாமல் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் நேரத்தை கணக்கிடுவதற்காக மணி அடித்தார்கள். அதாவது காலை நேரம் வந்துவிட்டது, மதிய நேரம் வந்துவிட்டது, இது மாலை நேரம் என்று குறித்து காட்டுவதற்காக ஒரு ஊரில் இருக்கிற மணியை ஒலிப்பார்கள். வழிபாட்டிற்கு நேரமாகிவிட்டது என்பதற்காக மணி ஒலித்தார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் யாரிடமும் கை கடிகாரமோ அல்லது சுவர் கடிகாரமோ அலைபேசியோ இல்லை. ஆனால் இப்பொழுது எல்லாம் இருக்கிறது. அவரவருக்கு கை கடிகாரம் இருக்கிறது. அவரவர் வீட்டில் ஒன்றுக்கு நான்கு ஐந்து சுவர் கடிகாரங்கள் இருக்கின்றன. எல்லார் கையிலும் ஒன்றிரண்டு செல்போன்கள் இருக்கிறது. இவ்வளவு காரியங்களை வைத்த பிறகு கூட ஒருவன் மணி ஒலியிலிருந்து தப்பித்து கொண்டானா என்றால் இல்லை. சுவர் கடிகாரமோ கை கடிகாரமோ மணி ஒலி இருந்தால் அது மகிழ்ந்து அதை வாங்குகிறான். சுவர் கடிகாரத்தில் சத்தமாக ஒலி எழுப்பக்கூடிய அளவில் மணிக்கூண்டை செய்து வைக்கிறார்கள். யாருமே அலைபேசியை அமைதியில் போடுவதில்லை, சைலண்டில் போடுவதில்லை. மாறாக தங்களுக்கு பிடித்த பாடல்களை அல்லது தங்களுக்கு பிடித்த வசனங்களை அல்லது அந்த அலைபேசியிலேயே டிஃபால்ட்டாக இருக்கிற ரிங்டோன்களை பயன்படுத்துகிறார்கள். அந்த சத்தத்திலிருந்து மனிதன் ஒருபோதும் தன்னை தனித்ததில்லை. மனிதன் அமைதியாக இருப்பதற்கு அச்சப்படுகிறானோ என்று கூட தோன்றுகிறது. எனவே இனியவர்களே, காலம் காலமாக மனிதர்கள் மணி ஒலியோடு இணைந்திருக்கிறார்கள். இதில் ஒருபோதும் அவர்கள் பிறழ்வுபட்டோ விலகியோ வாழ்ந்ததில்லை என்றதை பார்க்கிற பொழுது சற்று ஆச்சரியமாகவே இருக்கின்றது. இவ்வளவு அற்புதமான தன்மைகளை கொண்ட மணிக்கென்று மனிதர்கள் ஒரு மணிக்கூண்டு வைத்திருக்கிறார்களே, மணிக்கூண்டின் உயரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிற அந்த கட்டை மணியை தாங்கி கொண்டிருக்கிறதே என்று நினைத்த பொழுது மணியே தனக்கென்று ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறை சுமந்து கொண்டிருக்கிறது என்பதை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். இந்த அளவிற்கு ஆற்றல் உள்ள அந்த மணியினுடைய சொற்பிறப்பியல் எட்டிமாலஜி என்ன என்று பார்த்தோம் என்று சொன்னால், மணி என்பதற்கு கர்ஜனை என்றும் பெருத்த ஒலி என்றும் பொருள் சொல்கிறார்கள். கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மணியினுடைய வரலாறு என்ன? மணி எந்த காலத்தில் தோன்றியிருக்கலாம்? மணியை மனிதர்கள் எந்த காலத்தில் கண்டுபிடித்தார்கள் என்று வரலாறை திரும்பி திரும்பி பார்த்தால் ஏறத்தாழ நாம் மூன்று நூற்றாண்டுகளை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. மூன்று நூற்றாண்டுகளுக்கு கிமு மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே மனிதர்கள் மணியின் பயன்பாட்டை கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் மணியை அவர்கள் எந்த மூலப்பொருளை கொண்டு உருவாக்கினார்கள் என்றால் களிமண்ணில் செய்திருக்கிறார்கள். கைவினைப் பொருட்கள் அல்லது மண்பானை செய்கிற குயவனுடைய வேலையை ஒத்ததாகவே மணியை செய்கிற வேலை இருந்திருக்குது. களிமண்ணில் மணியா, அப்போ அது உடஞ்சிராதா என்று நமக்கு சந்தேகம் வரலாம். ஆனால் களிமண்ணில் மனிதன் செய்த மணி உடையாமல் இருப்பதற்கு அவர்கள் பயன்படுத்திய நாவு அடிக்கிற கருவி மரக்கட்டையால் ஆனது. மரக்கட்டையால் ஆன பொருள் என்பதால் அதிலிருந்து ஓசை எழும்பும், அது ஒருபோதும் உடைந்து விடாது. தற்காலத்தில் செம்பு, வெண்கலம், தகரம் போன்றவற்றிலிருந்து மணியை உருவாக்குகிறார்கள். அழகுக்காக மற்பாண்டங்களாக மற்பாண்டங்களில் அல்லது மண்ணிலிருந்து மணியை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட கிமு ஆயிரம் முதல் கிமு ஐநூறு வரையிலான பகுதிகளில் குதிரை, கால்நடைகள், ஆடு மாடு மற்றும் நாய்களுடைய கழுத்தில் கட்டியிருக்கிற கயிர்களோடு இணைந்து மணியையும் சேர்க்கிற பழக்கம் தொடங்கியிருக்கிறது. அன்னைக்கே மனிதர்கள் மணியை கட்டி விளையாடி இருக்கிறார்கள். யூதர்களுடைய குருக்கள், தலைமை குருக்கள் எருசலேம் ஆலயத்தில் பணி செய்கிற பொழுது தங்களுடைய அங்கியின் குஞ்சங்களின் ஓரத்தில் சிறிய மணிகளை அவர்கள் கட்டியிருந்தார்கள் என்று கிபி முதல் நூற்றாண்டிலே நாம் பார்க்கிறோம். இப்படியாக மணியின் மீது மணியை கட்டிக்கொண்டு நடக்க வேண்டும் என்கிற மோகம் எல்லா மனிதருக்கும் விலங்குகளுக்குமே ஏற்பட்டதாக பார்க்கிறேன். இது கிமுவிலே இந்த பழக்கம் தொடங்கி இருக்கிறது. மணி பயன்பாடு மனிதர்களோடு இரண்டர கலந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மணி எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது? மணியை பயன்படுத்தி அபாயகரமான செய்தியை சொல்வதற்கு அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். போர்க்காலத்தில் எதிரிகள் வருகிற பொழுது அல்லது திடீர் தாக்குதல் நடத்த நடத்துகிற பொழுது மணி ஒலி எழுப்பி அவர்கள் இந்த செய்தியை மற்றவர்களுக்கு பறைசாற்றுகிறார்கள். நீதி கேட்டு வருகிற மக்கள் எந்த சூழ்நிலையிலும் அரசனையோ அல்லது அந்த நீதித்துறையை சார்ந்தவர்களையோ நாடுவதற்கு இந்த அபாயகரமான மணி மணியை அவர்கள் ஒலித்திருக்கிறார்கள். மனுநீதி சோழனுடைய வாழ்க்கையில் ஒரு பசு தன்னுடைய கன்று இறந்ததற்கான நீதியை அந்த மணி ஒலி எழுப்பி கேட்டது என்று கதையை நாம் அனைவருமே அறிவோம். அபாயகரமான சூழ்நிலைக்கு ஒரு விதமான மணி, மங்களகரமான செய்தி சொல்வதற்கு ஒரு விதமான மணி, தகவலை சொல்வதற்கு ஒரு விதமான மணி, ஆலயம் சார்ந்த செயல்பாடுகளை அறிவிப்பதற்கு ஒரு விதமான மணி, மௌன மடங்களிலே அல்லது துறவற மடங்களிலே ஒவ்வொரு நேரத்தையும் அடுத்தடுத்த செயல்பாடுகளை கடந்து செல்கிற பொழுது அதை குறித்து காட்டுவதற்கான நேரத்தை காட்டுவதற்கான மணி அடிக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு தேவைக்காக ஒவ்வொரு விதமான உலோகங்களில் மணிகள் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே மணி எல்லா காலகட்டத்திலும் மனித வாழ்க்கையோடு இணைந்திருக்கிறது என்று பார்க்கிற பொழுது உண்மையிலும் மெய் சிலிர்ப்பதாக இருக்கிறது. சமயங்களில் மணி எப்படி பயன்படுத்தப்பட்டது, இன்னும் சிறப்பாக இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் கிறிஸ்து பிறப்பிற்காக வைக்கப்பட்டிருக்கிற மணி எதற்காக எப்படி உருவாக்கப்பட்டது என்பதை குறித்து பார்க்கலாம் என்று நினைக்கிறேன்.
அமெரிக்க தொன்மை தொடர் ஒன்று இப்படியாக சொல்கிறது: ஒவ்வொரு முறையும் மணி ஒலிக்கிற பொழுதெல்லாம் ஒரு தேவதைக்கு ஒரு ரெக்கை கிடைக்கிறது என்று அது சொல்கிறது. இனியவர்களே, மணி ஒலிக்கப்படுகிற பொழுது அது ஆன்மீகம் சார்ந்த செயல்பாடுகளில் இரண்டர கலந்திருக்கிறது என்பதை இந்த சொல்லாடல் எடுத்து காட்டுகிறது. பொதுவாக சமயங்களில் இந்த மணி எதற்காக எடுக்கப்பட்டது என்று சொன்னால், ஆலயங்களில் வழிபாடு நடந்து கொண்டிருக்கிற பொழுது மக்களுடைய கவனத்தை கடவுள்பால் திருப்புவதற்காக இந்த மணியை ஒலித்திருக்கிறார்கள். கிறிஸ்தவ சமூகத்தில் திருவழிபாடு தொடங்குகிற நேரத்திலும் திருவழிபாட்டிலே முக்கியமான சமயங்களிலுமே மணி ஒலித்து மக்களுடைய, பக்தர்களுடைய, நம்பிக்கையாளர்களுடைய கவனத்தை திருப்பியிருக்கிறார்கள். உதாரணமாக அப்பத்தையும் நற்கருணையும் இயேசுனுடைய திருவுடல் திருரத்தமாக மாறுகிற சமயத்தில் உயர்த்தி பிடிக்கிற பொழுது மக்களுடைய கவனத்தை அதன்பால் திருப்புவதற்காக மணி அடித்திருக்கிறார்கள். இந்து ஆலயங்களில் நாம் பார்க்கிறோம், அவர்கள் தீப ஆராதனை காட்டுகிற பொழுது மணி அடித்துக் கொண்டே செய்வார்கள். எனவே ஜெபிக்கிறவர்கள் அந்த சாமியை நோக்கி அவர்கள் திரும்புவதற்கு ஏதுவாக இருக்கும். இப்படியாக திருவழிபாட்டு காலத்தில் அந்த திருவழிபாட்டு தொடங்க இருக்கிறது என்கிற செய்தி சொல்வதற்கோ, முக்கியமான நேரங்களில் மக்களுடைய நம்பிக்கையாளருடைய கவனத்தை ஈர்ப்பதற்கோ இந்த மணியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். தொடக்க காலத்தில் நாம் பார்க்கிறோம், கிறிஸ்து பிறப்பு பெருவிழா, இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழா, இந்த இரண்டு திருப்பலிகள் தான் மிக முக்கியமான திருப்பலியாகவும் நள்ளிரவில் கொண்டாடக்கூடிய திருப்பலியாகவும் இருந்திருக்கின்றன. நள்ளிரவில் கொண்டாடப்படக்கூடிய திருப்பலிக்கு மக்களை அவர்கள் அழைப்பதற்காக இந்த மணியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், அன்றாடம் காட்சிகள், அவர்கள் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் களைத்து போய் வேலை செய்து வந்து ஓய்வெடுத்து கொண்டிருக்கிற வேளையில் ஒருவேளை இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள முடியாமல் போய்விடக்கூடாது என்பதற்காக உறங்கிக் கொண்டிருக்கிற மக்களை எழுப்பி விடுவதற்காக இந்த மணியை அவர்கள் அடித்திருக்கிறார்கள். நாமும் கூட சில காலங்களுக்கு முன்பாக பார்த்திருப்போம், மாலை நேரத்தில் மணி அடிக்கிற பொழுது மூன்று முறை அடிப்பார்கள். முதல் முறை திருவழிபாடு தொடங்கப் போகிறது என்ற செய்தியும், இரண்டாவது முறை மீண்டும் அதை அறிவிப்பது போன்ற செய்தியும், மூன்றாவது மணி அடித்துவிட்டால் திருவழிபாடு செயல்பாடுகள் அல்லது ஜெபமாலை தொடங்கி விடுகிறோம். எனவே திருவழிபாட்டுக்கு மக்கள் மக்களை அழைக்கிற விதமாக இந்த மணிகள் அடிக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவிற்காக இந்த மணி ஒலிக்கப்படவில்லை. ஏற்கனவே இந்த பழக்கம் இருந்திருக்கிறது. ஆனால் விக்டோரியன் காலத்திலே இந்த மணி அடிக்கிற அந்த பண்பாடை அவர்கள் கேரல்ஸ், கிறிஸ்து பிறப்பு செய்தி அறிவிக்கிற கீத ஆராதனைக்காக இந்த நிகழ்ச்சியை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் மணி அடித்தல் தான் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இருந்திருக்கிறது. இப்பொழுதெல்லாம் நாம் பாடிக்கொண்டு இசைக்கருவிகளை மீட்டிக்கொண்டு கீத ஆராதனை அல்லது கேரல்ஸ் நடக்கிறது. ஆனால் அவர்களுடைய காலத்திலே பாடல் கூட தேவையில்லை, மணி மட்டும் ஒலித்தாலே போதும் என்றெல்லாம் கீத ஆராதனை நடந்திருக்கு. கேரல்ஸில் சில நேரங்களில் மணி மட்டுமே வெவ்வேறு வண்ணங்களில், வடிவங்களில், வெவ்வேறு தாளங்களில் அவர்கள் இசைத்திருக்கிறார்கள். பாடல் கூட பெரிதாக அவர்கள் பாடியதில்லை. அவர்களுக்கு மிக முக்கியமான கிறிஸ்து பிறப்பு செய்தியை அறிவிப்பதாக இருந்தது மணி அடித்தல். எனவே தான் மணியை அடிக்கிறதை அல்லது மணியினுடைய பயன்பாட்டை சொல்லுகிற ஒரு மிகப்பெரிய பாடல் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும், ஜிங்கிள் பெல் என்ற பாடல். அந்த பாடல் எல்லா மக்களுக்குமே மிகவும் தெரிந்த ஒரு பாடல். இன்னும் அந்த மணியினுடைய பயன்பாட்டை மக்கள் எவ்வளவு தூரம் பயன்படுத்தியிருக்கிறார்கள், கிறிஸ்து பிறப்பு செய்தியை சொல்வதற்காக அதை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை நாம் அந்த பாடல் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். ஒரு அழகான பழமொழி உண்டு, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்பே என்று சொல்வார்கள். யானை வருவதை யானை மீது கட்டப்பட்டிருக்கிற மணி ஒலித்து அறிவிக்கும். அதுபோல் அந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் அந்த மணி எதை சுட்டி காட்டுகிறது என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து நமக்காக பிறந்தவர், மீண்டுமாக நமக்காக பிறக்கப் போகிறார், நம்மை சந்திக்க வரப்போகிறார் என்பதை அறிவிப்பதாக இந்த நிகழ்வு இருக்கிறது. எது எப்படியோ ஆலய மணிகள் ஒலிப்பது ஆண்டவரை நாம் நினைப்பதற்கும், ஆண்டவரிடம் மன்றாடுவதற்கும், ஆண்டவரிடம் நாம் நன்றியை தெரிவிப்பதற்கும், நம்முடைய உரையாடலை செய்வதற்கும், பக்தி முயற்சிகளை மேற்கொள்வதற்கும் மணி ஒலித்தல் ஒரு அவசியமான தேவையாக இருக்கிறது. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் மணி ஒலிக்கிற பொழுதெல்லாம், அல்லது இனி எப்பொழுதுமே மணி ஒலியை நாம் கேட்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரை நினைப்போம், கடவுளை புகழ்வோம், கடவுளுக்கு நன்றி சொல்வோம். கிறிஸ்து நமக்காக பிறந்தவர், நமக்காக பிறந்த ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். ஆண்டவரோடு இணைந்து மகிழ்ந்திருப்போம். நன்றி.